உண்மையான சகோதரத்துவமும் சமத்துவம் தான் உலகை நெறிப்படுத்துகிற ஒரு உன்னதமான வழி என்கிறது திருக்குரான். பாவத்தின் சம்பளம் வாழ்க்கை என்கிறது பைபிள். எதை கொண்டு வந்தாய் எடுத்து செல்வதற்கு என்கிறது கீதை. நியூட்டனையே கடவுளை நம்ப வைத்தது நம்ப வைத்த விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு, நடந்து கொண்டே இருக்கிறது. மனம்ங்கிறது மாறும் தன்மை உடையது. அப்படிதான் ஒரு நான் ஒரு முற்பாக்கு முற்போக்காளான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரிவேன். நேற்று ஏதோ சந்த மனசூழல் மனசோர்வு ஆயிடுச்சு. ஏதோ ப இல்லை நேராக தர்காவுக்கு போயிட்டு அந்த சாமியார் முன்னாடி கை கட்டி நின்று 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 அவர் ஏதோ மந்திரங்கள் ஓத ஒரு தண்ணியை வச்சு மூஞ்சிக்கு தெளிச்சமிச்சார். கொஞ்சம் தெளிவு தெளிவு பிறந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இன்றைக்கி வீடியோ போட்டு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. போட்ட வீடியோவும் எல்லாம் தரமானதாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவு அழுத்தம், மன அழுத்தம், உடல் ரீதியாக பொருளாதார ரீதியாக எல்லாம் செதஞ்சி போய் சதஞ்சி சின்ன பின்னமாகி இருக்கிற ஒரு நிலையில்தான் இந்த கலையன்பன் ஆசினாஸ்ன்ற ப்ராஜெக்டு, ஆல்பினால்ன்ற ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் நிறுத்திட்டு இணையருக்கு ரொம்ப உடல் ரீதியான தொந்தரவும் மன ரீதியான மன ரீதியான தொந்தரவு ஏற்கனவே இருந்தது. உடல் ரீதியான தொந்தரவுகள் அதிகமாக அதுக்கு அதை நோக்கி நகர்ந்து நகர்ந்து சோர்ந்து போயிட்டேன். நேற்று என்னுடைய நிறுவனத்தில் மேலாளர்களையும் எல்லாருக்கிட்டையும் போய் இதை பற்றி பேசும்போது சுப்பிரமணி சாரை போய் பாரு என்ன சார் ஒருத்தர். அவருக்காக வீட்டில் வந்து சொன்னேன். வீட்டில் அவங்க எவ்வளோ எத்தனை டாக்டரை பார்க்குறதுன்ற மாதிரி ஒரு மாதிரி பேஜாரப்பட்டாங்க. எனக்கு அந்த வெயிலில் படுத்து தூங்கிட்டேன். ஏழு மணிக்கு திடீர்னு போகலான்ற மாதிரி புறப்பட்டாங்க. அவங்க ஆறு மணிக்கு டோக்கன் போட்டால் மட்டும்தான் இது பார்க்க முடியும். பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏழரை மணிக்கு போனேன். மனசு வந்து நிறைய நெருக்கடிகள். இப்போ சின்னவங்க வந்து டான்ஸ் கிளாஸுக்கு போயிருந்தாங்க. அவங்கள எட்டு மணிக்கு கூப்பிட்டு வரணும், இவங்களை எட்டு மணிக்கு எடுத்துன்னு போய் அங்கே விட்டுட்டேன். டான்ஸ் கிளாஸ் அந்த அவங்களையும் வரணும் இவங்களையும் வரணும்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் டார்ச்சர் ஆகிட்டு அவங்க வீட்டில் அம்மாவை அங்கே வக்க இணையரை அங்கே உக்கார வச்சுட்டு எங்கள் பொண்ணை கூப்பிட்டு வந்து அங்கே வச்சுட்டு அவங்க மூணு மணிக்கு போயிட்டு எட்டு மணி வரைக்கும் எக்ஸசைஸ் எக்ஸசைஸுன்னு ரொம்ப உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குப்பா முடியலன்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஆஸ்பத்திரி பெஞ்சில் உக்கார முடியல அவங்களால. அவங்க சொல்லணுன்னா என்னுடைய இளவல் அவங்க வச்சதான் சட்டம். அவங்களுக்காக நான் ஏன்னா என்னுடைய கட்டுப்பாடு கோட்பாடுகளை தாண்டி குழந்தைகளுக்காக நான் கொடுத்துருக்கிற சுதந்திரம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஏன்னா பாதுகாப்பாக நம்ம இருக்கிறோன்ற தைரியத்தில் கட்டற்ற சுதந்திரத்தை கொ கொடுத்துருக்குறேன். அவங்க எம் என்ன என்ன கோபிக்கலாம், ஏன் கை தூக்கி கூட அடிக்கலாம், அவங்க கேட்குறதெல்லாம் நான் செய்யணும். என்னென்னா ஒரு சிறந்த அப்பா நல்லவன்ற நல்லவன்ற போர்வைக்கு தான் நிறைய கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நல்லவனாக இருக்கிறது நிறைய கஷ்டமான விஷயமா இருக்குது. இருந்தாலும் உள்ளார உள்ளார நமக்குள்ள ஒரு திமிர் இருக்கு இல்லையா, திமிர், நம்ம நல்லவன், அது அதுதான் அது மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அந்த திமிரை ரொம்ப நானை அந்த நானை ரொம்ப வளர்த்து விடாமல் நம்ம பார்த்துக்கணும். இந்த நிறுவனத்தில் போய் கேட்டும்போது ரொம்ப எல்லாருமே சொன்னது அந்த சுப்பிரமணிய சார் பற்றி சொல்லணுன்னா ஒரு ஒரு வீடியோவே பத்தாது, அவ்வளோ நல்லா. நான் உனக்கு இந்த ஒசூரில் வந்ததுலேருந்து அவரை பார்த்துட்டு இருக்கிறேன். நான் இஎஸ்ஐயில் இருந்தவர். நம்ம ரொம்ப ச உட மனசு ஒடிஞ்சு போனோம்னா அவருடைய சிரிப்பும் பேச்சும் நம்மளை வந்து மறு நான் இன்றைக்கி ஒரு இயற்கை வைத்தியனாக மாறி இருக்கிறேன்னா அவர்கிட்ட படித்த படிப்பினைகள் தான் படிப்பினைகள் தான்ன்றேன். எனக்கு அப்புறம் குருக்கள் என்னுடைய இயற்கை வைத்திய முறை வேறு, அவருடைய முறை வேறு. இருந்தாலும் அந்த உடல் அமைப்பியலை பற்றி சொல்லும்போது இந்த லங்ஸு, லங்ஸுக்குள்ளார இரு இருதயம், இந்த பக்கம் கல்லீரல், அந்த பக்கம் மண்ணீரல், இந்த பக்கம் கணையம், பெருங்குடல், சிறுங்குடல்னு தெளிவுபடுத்துவார். சில விஷயங்களுக்கு நமக்கு தெரியாது, அவங்களுக்கு புரியவே புரியாது. நான் இதெல்லாம் சொல்ல ஒரு நான் மாத்திரை வலி குறைக்கிறதுக்கு ஒரு மாத்திரை குடியானா ஊருக்கு விட்ட கதையை பேசினுக்கிறியேன்னு ம எதிராளி எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் ப பெஞ்சினுடைய கடைசியில் இருப்பேன் எப்பவுமே. அவர் வந்து ஒரு இருபது பேருக்கு இடையில தான் அவர் போயிட்டு இருபது பேர் இருக்கும்போது அவருடைய அவர் பேச்சு இது பேச்சு முறை அதெல்லாம் இப்போ பார்த்து பார்த்து பழகி போய் எனக்கு வர பேஷண்ட்டெல்லாம் நான் நல்லா பார்த்துருந்துக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன இதுக்கு வந்து என்னுடைய இயற்கை வைத்திய முறைக்கு முருகன் சார் தான் எனக்கு முழு இதுவெல்லாம் கொடுத்து இதை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொன்னார். தங்கதுரை சார், அவங்களாம் என்னுடைய நன்றிக்குரியவர்கள். அனுபவ அனுபவ ரீதியாக இருந்தாலும் இன்றைக்கி எல்லாமே அறிவெல்லாம் மங்கி போய் இன்றைக்கி இணையருக்கு உடம்பு சரியில்லை, அவங்களால பார்க்க முடியலன்னும் போது எவ்வளோ நெருக்கடிகளை சம்ம சந்திச்சிருக்கிறோம். ஏன்னா இதையெல்லாம் தாண்டி நெருக்கடிகள் எதுக்காக வருகிறது, அந்த கடவுள் இருக்கிறாரா திருப்பி நம்ம ஒரு முற்பாக்கு முற்போக்கான சிந்தனைகளில் சில புத்தகங்கள். ஏன்னா நான் ஒரு விஷயம் எனக்கு மருத்துவத்தையும் விட்டுட்டேன் நான். எல்லாம் ஜிஎஸ்டி எல்லாம் பதிவு பண்ணி ப பண்ணலாம், ஜிஎஸ்டிலாம் பண்ண ப்ராப்பராக எல்லாம் பண்ணியும் இன்றைக்கி ஆறு ஏழு மாதமாக ம ம என்னுடைய இயற்கை வைத்திய முறையே நான் செயல்படுத்த படுத்தாமல் இருக்கிறேன். ஏன்னா மனசு ரீதியாக அவன் இணையர் இல்லைன்னா என்ன இருக்குதுன்ற மாதிரி ஒரு இது வருமானம் இருக்குது, ட்ரஸ்ட்டில் இருந்து கொஞ்சம் பணம் வருது, அதெல்லாம் வச்சு பார்த்துக்கலான்னு. அதுக்கப்புறம் தான் நண்பர்கள் ஒரு புத்தகம், ஒரு கனமான புத்தகம் எனக்கு கிடைச்சிது. அந்த புத்தகங்களில் ஒரு நூறு கதை இருக்குது. நூறு கதையில் ஒரு அறுபது கதை படித்து இருபதாம் நூற்றாண்டின் சிறுகதைகள் நூறுன்னு சொல்லிட்டு வி சீர் பதிப்பகம் வந்து வி அரசுன்றவர் வந்து பண்ணியிருக்கிறார். அந்த புத்தகத்தின் விலை ரொம்ப கணிசமான விலை தான். ஆனால் இன்றைக்கி அறுபது கதையை படிக்கும்போது நம்முடைய பிரச்சனையெல்லாம் சும்மா இந்த இவ்வளோ தான். அந்த கதைகளில் இருக்கிற கதை களங்களில் இருக்கிற விழுமிய விளிம்பு நிலை மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க ஒரு நூறு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் வாழ்ந்த வாழ்வு இத்தனைக்கும் என்ன சொல்கிறது, பிராமணிய சமூகம் எவ்வளவு கஷ்டங்களை பட்டிருக்கிறது. அவங்க பண பண ரீதியாக, உடல் ரீதியாக, எவ்வளோ மன ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறாங்க. அப்புறமா அந்த மீன் பிடிக்கிற மனிதர்கள், மீன் பிடிக்கிற வாழ்வியல், அப்புறமா இதெல்லாம் இதெல்லாம் படிக்கும்போது நான் எத்தனையோ நாள் வந்து வீட்டில் எங்கள் இணையர் வந்து அழுறது பிடிக்காது. நான் பாத்ரூம் போய் உட்காந்து ஓட அழுவேன். அவங்க திட்டாங்க, இவங்க திட்டாங்க, என்னை யாரும் மதிக்கிறதில்ல, நான் கஷ்டப்படுறேன் மதிக்கிறதில்லைன்னு சொல்லிட்டு பாத்ரூமில் உட்காந்து பாத்ரூம் சிங்கர் மாதிரி பாத்ரூமில் போய் அழுந்துட்டு வந்துடுறது. இந்த இந்த புத்தகத்தை படித்த பிறகு எனக்கு அவங்க பட்ட கணத்து கஷ்டத்தில் ஒரு நாலனா அளவு கூட நம்ம படாமல் நம்ம தேவையில்லாமல் ஒரு இவ்வளோ பெரிய விஷயங்களே நம்ம நம்மளை தாண்டியே நம்மளை இப்படி வாழ்ந்துருக்கிறோமே இந்த வாழ்க்கையில் பார்க்கும்போது எனக்கு சிரிக்க நகைப்பாக இருந்தது. வாழ்க்கைங்கிறதே அனுபவம் தானே, அனுபவமே வாழ்க்கை தானே, வாழ்க்கை தானே. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், இந்த மனித வளம் பாதுகாக்கப்படணும், பராமரிக்கப்படணும், இந்த இயற்கையை சிதைக்காமல் தன்னுடைய சந்ததி கையில் கொடுத்துட்டு போகிற சராசரி எத்தனையோ சிந்தனையாளர்கள் மத்தியில் நானும் ஒருத்தனாக இருக்கணும்ன்றது தான் என்னுடைய விஷயம். நான் தேடல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எங்கள் வீட்டுக்கார அம்மா சரி நல்லா ஆகிற வரைக்கும், ஏன்னா ஏறக்குறைய நல்லா அதனுடைய இது குறிப்பு தெரிகிறது. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.